மனித உடலின் 7 சக்கரங்கள் பூர்த்தியான விளக்கம் நிஜமா அறிவியலா? வணக்கம் ஆன்மீக பயணிகளே, நாம் அனைவரும் ஒரு தெய்வீக எந்திரத்தில் பயணம் செய்கிறோம் என்பதை அறிவீர்களா? ஆம், அந்த எந்திரம்தான் நமது மனித உடல். ஆனால் நாம் பார்க்கும் இந்த மாமிச எலும்பு உடல் மட்டுமே உண்மையல்ல. அதற்கும் ஆழமாக நமது எண்ணங்கள், உணர்ச்சிகள், ஆற்றல் பாயும் ஒரு சூட்சம உடல் உள்ளது. அந்த சூட்சும உடலின் மையத்தில் இருக்கும் விளக்குகள் தான் சக்கரங்கள் அல்லது ஆற்றல் சக்கரங்கள். இன்று இந்த வீடியோவில் இந்த 7 சக்கரங்களின் பூர்த்தியான ரகசியங்களை கண்டறிய போகிறோம். இவை என்ன, எங்கே உள்ளன, இவை சரியாக இயங்காவிட்டால் என்ன நடக்கும், மேலும் எளிய முறையில் இவற்றை எவ்வாறு சீரமைப்பது என்பதையும் கற்றுக்கொள்வோம். இது உங்கள் வாழ்க்கையையே மாற்றும் அறிவு. ஆழமாக சிந்தித்து பாருங்கள். முதலில் அடிப்படை கருத்தை புரிந்து கொள்வோம். நமது முதுகெலும்பின் அடித்தளத்தில் குண்டலினி சக்தி என்ற ஒரு சுருண்ட பாம்பு போன்ற ஆற்றல் சுருள் அடங்கியிருக்கிறது. இது நமது முழு ஆன்மீக சக்தியின் களஞ்சியம். மேலே உள்ள இந்த குண்டலினியை எழுப்பி நமது முதுகெலும்பின் மத்திய பாதை சுலம்னா நாடி வழியே மேலே செல்ல செய்ய வேண்டும். ஆனால் வழியில் இந்த பாதையை அடைத்து கொண்டிருக்கும் 7 முக்கியமான ஆற்றல் சுழல்கள் உள்ளன. இவைதான் சக்கரங்கள். சக்கரம் என்ற வார்த்தைக்கே சக்கரம் அல்லது சுழல் என்று பொருள். இவை உண்மையில் சுழலும் ஆற்றல் வட்டங்கள். இவை ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட நிறம், இயல்பு மற்றும் உடல் மன ஆரோக்கியத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. இவை சரியாக சுழல வேண்டும், திறக்கப்பட வேண்டும். இப்போது பூமியிலிருந்து வானத்தை நோக்கிய பயணத்தை தொடங்குவோம். முதல் சக்கரத்துடன். முதலாவது மூலாதார சக்கரம், ரூட் சக்கரா. இடம் முதுகெலும்பின் அடிப்பகுதி. என்ன சொல்லும்? நான் இருக்கிறேன், இது நமது அடித்தளம், பாதுகாப்பு, உயிர் வாழும் உள்ளுணர்வு. இது சரியாக இல்லை என்றால் பயம், அந்நியம், நிதி பிரச்சனைகள், குடும்ப சிக்கல்கள் ஏற்படும். இரண்டாவது சுவாதிஷ்டானா சக்கரம், சாக்ரல் சக்கரா. இடம் குண்டிக்கு சற்று கீழே. என்ன சொல்லும்? நான் உணர்கிறேன். இது உணர்ச்சிகள், படைப்பாற்றல், இன்பம், உறவுகள். இது தடைப்பட்டால் உணர்ச்சி அடங்குதல், படைப்பு தடை, உறவு பிரச்சனைகள் தோன்றும். மூன்றாவது மணிப்பூரா சக்கரம், சோலார் ஃபீலக்ஸ் சக்கரா. இடம் வயிற்றின் மேல் பகுதி. என்ன சொல்லும்? நான் செய்கிறேன். இது சுயமரியாதை, சக்தி, இலக்கு, தைரியம். இது பலவீனமானால் தாழ்வு மனப்பான்மை, முடிவெடுக்க முடியாமை, கோபம், ஜீரண கோளாறுகள் வரும். நான்காவது அநாகத சக்கரம், ஹார்ட் சக்ரா. இடம் இதயத்தின் நடுவில். என்ன சொல்லும்? நான் அன்பு காட்டுகிறேன். இது கருணை, மன்னிப்பு, தன்னை ஏற்றுக்கொள்ளல், தொடர்பு. இது சீர்குலைந்தால் மனசோர்வு, தனிமை, அன்புக்கு பயம், இதய நோய்கள் ஏற்பட வாய்ப்பு. ஐந்தாவது விசுத்தி சக்கரம், த்ரோட் சக்ரா. இடம் தொண்டை பகுதி. என்ன சொல்லும்? நான் சொல்கிறேன். இது தொடர்பு, உண்மை, வெளிப்பாடு, நம்பிக்கை. இது தடைப்பட்டால் பேச பயம், பொய் சொல்லுதல், தொண்டை நோய்கள், கேட்க முடியாமை ஏற்படும். ஆறாவது ஆஞ்ஞா சக்கரம், தேர்ட் ஐ சக்ரா. இடம் புருவங்களுக்கு நடுவே. என்ன சொல்லும்? நான் காண்கிறேன். இது உள்ளுணர்வு, கற்பனை, தெளிவு, ஞானம். இது திறக்கப்பட்டால் ஆறாவது அறிவு, தீர்க்க தரிசனம் வரும். தடைப்பட்டால் தலைவலி, குழப்பம், முடிவெடுக்க முடியாமை. ஏழாவது சகஸ்ரார சக்கரம், கிரவுன் சக்கரா. இடம் தலைமுடி வளரும் இடம். என்ன சொல்லும்? நான் அறிவேன். இது ஆன்மீக தொடர்பு, பரம்பொருள் ஒன்றியம், உண்மைத்தனமான அமைதி. இது திறக்கப்பட்டால் முக்தி, மெய்யறிவு கிடைக்கும். இது இந்த உடல் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டது. இந்த சக்கரங்கள் சீர்குலைந்தால் என்ன நடக்கும்? நமது வாழ்வின் ஒவ்வொரு அம்சமும் பாதிக்கப்படும். மூலாதாரம் சீர்குலைந்தால் உலகத்தில் நிலையாக இருக்க முடியாது. அநாகதம் சீர்குலைந்தால் எவரிடமும் அன்பு காட்ட முடியாது. ஆஞ்ஞா சீர்குலைந்தால் வாழ்க்கையின் திசை தெரியாது. ஒரு சக்கரம் மூடியிருந்தாலோ அல்லது அதிகமாக சுழன்றாலோ பிரச்சனை. எடுத்துக்காட்டாக மணிப்பூரம் அதிகமாக இயங்கினால் கட்டுப்பாட்டு வெறி, கோபம் வரும். பலவீனமாக இயங்கினால் மற்றவர்கள் உங்களை எளிதில் கட்டுப்படுத்த முடியும். உங்கள் எந்த சக்கரம் பிரச்சனையில் இருக்கிறது என்பதை எப்படி அறிவது? உங்கள் மீதுள்ள வாழ்க்கை மற்றும் உடல்நிலைதான் சாட்சி. தொடர்ந்து வரும் நோய்கள், மன அழுத்தம், தொடர்ந்து தோல்விகள் இவை அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட சக்கரத்தின் கோளாறை சுட்டிக்காட்டும். பயப்பட தேவையில்லை. இந்த சக்கரங்களை சீரமைக்க எளிய வீட்டு வழிமுறைகள் உள்ளன. மூலாதாரம் சிவப்பு உணவுகள், எடுத்துக்காட்டு தக்காளி. நடப்பது, தரையில் உட்காருதல், லம் என்ற மந்திரத்தை ஜபித்தல். சுவாதிஷ்டானம் மஞ்சள் உணவுகள், மஞ்சள் கிழங்கு, நடனம், கலை, வம் மந்திர ஜபம். மணிப்பூரம் மஞ்சள் மற்றும் தங்க நிற உணவுகள், மகிழம்பூ, சூரிய நமஸ்காரம், சுவாச பயிற்சிகள், ரம் மந்திர ஜபம். அநாகதம் பச்சை காய்கறிகள், இயற்கையில் நேரம் செலவழித்தல், மன்னிப்பு செய்தல், எம் மந்திர ஜபம். விசுத்தி நீல நிற உணவுகள், ப்ளூபெரி, பாடுதல், உண்மை பேசுதல், ஹம் மந்திர ஜபம். ஆஞ்ஞா கருநீலம் மற்றும் இண்டிகோ உணவுகள், முட்டைக்கோஸ். தியானம், ஓம் அல்லது ஷாம் மந்திர ஜபம். சகஸ்ராரம் தியானம், மௌனம், தன்னை தெய்வத்திடம் ஒப்படைத்தல். மிக எளிய தொடக்க பயிற்சி. காலை அமர்ந்து மூச்சை கண்களை மூடி செலவழித்து ஒவ்வொரு சக்கரத்தின் நிறத்தையும் அதன் இடத்தையும் கற்பனை செய்து பாருங்கள். அது பிரகாசமாக எரிவதை கற்பனை செய்யுங்கள். இதுவே ஒரு சிறந்த சீரமைப்பு. அன்புள்ளோரே, இந்த 7 சக்கரங்களையும் சீரமைத்து சுத்தம் செய்து திறந்தால் என்ன நடக்கும்? அடிவாரத்தில் காத்திருக்கும் குண்டலினி சக்தி எழுந்து இந்த சக்கரங்களை ஒவ்வொன்றாக திறக்கும் வாயில்களாக மாறி இறுதியாக சகஸ்ராரத்தில் வந்து சேரும். அந்த தருணம் தனிநபர் என்னும் அகந்தை முழுமையாக கரைந்து பரம்பொருளுடன் ஒன்றிய அனுபவம் கிடைக்கும். இதுவே அனைத்து யோகம் மற்றும் தியானத்தின் இறுதி இலக்கு.
இந்த அறிவு பழங்கால தமிழ் சித்தர்களுக்கும் முழுமையாக தெரிந்தது. சிவயோகம், சகஜ சமாதி போன்ற கருத்துக்கள் இந்த சக்கர ஞானத்தின் மேலேயே கட்டப்பட்டவை. உங்கள் வாழ்க்கையை இந்த புதிய பார்வையில் பார்க்க தொடங்குங்கள். நீங்கள் ஒரு உடல் மட்டுமல்ல, ஒரு அற்புதமான ஆற்றல் அமைப்பு. இந்த வீடியோ உங்கள் உள் யாத்திரையின் தொடக்கமாக அமையட்டும். உங்கள் சக்கரங்களை சுத்தம் செய்யும் இந்த பயணத்தை இன்றே தொடங்குங்கள். கருத்துகளில் உள்ள அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் எந்த சக்கரத்தின் மீது இப்போது கவனம் செலுத்த வேண்டும் என நினைக்கிறீர்கள்? உள்ளே இருக்கும் தெய்வத்தை கண்டறிய உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நமஸ்காரம்.